அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குருத்துவத்தை ஏற்படுத்திய இந்த நாளிலே ஒரு கத்தோலிக்க குருவானவராக உங்கள் முன்னாடி அவர் என்னை எடுத்து கொண்டு வந்து வைத்து பேச வைக்கிறார் அப்படிங்கிறத நான் எப்பொழுதுமே நினைவு கூறுவேன். நீங்களும் எப்பொழுதுமே என்னுடைய ஜெபத்துல இருப்பீங்க. அன்பு மக்களே, இந்த காணொளியில நான் பயப்படுகிற ஒரு விடயத்தை குறித்து உங்களோடு ஒரு பர்சனல் டாக் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். தப்பா நினைக்க மாட்டீங்க அப்படின்னு நம்புறேன். அதே வேளையில எனக்கு உரிமை இருக்கு இதை சொல்ல உங்ககிட்ட அன்போடும் தாழ்ச்சியோடும் அப்படிங்கிறதையும் நான் நம்புறேன். நான் யாரை குறித்து பயப்படுவேன்னு நினைக்கிறீங்க? தொடர்ந்து பிரிவினை சபைகளுக்கு சாட்டையடி கொடுக்கிற காணொளினால ஐயோ ஃபாதர் யாரோ மிரட்டிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, அதெல்லாம் எனக்கு ஒரு பொருட்டே கிடையாது. கத்தோலிக்க திருஅவைக்காக எப்பொழுதும் I will be the defender. நான் யாரை குறித்து பயப்படுகிறேன்? நம்மகிட்ட பிரிந்து போன கிறிஸ்தவ சபைகளை குறித்தா? வாய்ப்பே இல்லை. ஏன்னா தொடர்ந்து அவங்களோட நான் ஒரு நல்ல உறவுல தான் இருக்கிறேன். என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒரு சிஎஸ்ஐ பாஸ்டர். இப்போ அவர் கூட டாக்டரேட்டு அமெரிக்காவில் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். என்னுடைய காணொலிகளை தொடர்ந்து பார்ப்பார், உடனடியாக அவருடைய கருத்தை தெரிவிப்பார். அது மட்டும் கிடையாது, குருமடத்தில் படிக்கும் போதே நிறைய இறையியல் வகுப்புகள், குறிப்பாக எக்குமனிசம், அதெல்லாம் நிறைய மெத்தடிஸ்ட் பாஸ்டர், லூத்தரன் பாஸ்டர் வந்து எங்களோடு வகுப்பு நடத்தியிருக்கிறாங்க. பல செமினார்ஸ் நாங்கள் கலந்து இருக்கிறோம். ஒரு சில இறையியல் மாறுபாடுகள், வேறுபாடுகள் இருக்குது. அதனால அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். அவங்களை குறித்து எனக்கு பயம் இல்லை. அப்ப யாரை குறித்து ஃபாதர் பயம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரு நபர்களை குறித்து நமக்கு எப்பொழுதுமே பயம் இருந்துகிட்டே தான் இருக்கு. அது ஒருவேளை பிற மதத்தினரை குறித்தா? இல்லை. I love every religion. அது இந்து மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம். எல்லாருக்கும் ஒரு யூனிக்னஸ் இருக்கு. எல்லாரும் அவங்களால முடிந்த அளவுக்கு நல்லதை செய்யறாங்க. அதே போல எல்லாத்துட்டையும் ஒரு கெட்டதும் உண்டு. அப்ப நான் ஒரு கத்தோலிக்க ஃபாதரா நீங்க யாருக்கு ஃபாதர் பயப்படுறீங்க, சீக்கிரம் சொல்லுங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? சொல்றேன். ஒரு கத்தோலிக்க குருவானவராக நான் கத்தோலிக்க திருச்சபைக்குள்ளேயே இருந்து கத்தோலிக்க திருச்சபையையும் குருக்களையும் ஆயர்களையும் திருத்தந்தையும் இன்று விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறாங்களே, அவங்கள பார்த்து தான் பயப்படுறேன். உண்மையில இது ஒரு பெரிய பயம்தான். ஏன்னா இன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிளோட இதை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்முடைய உடல்ல ஒரு செல் மட்டும் நமக்கு எதிராக செயல்பட்டது அப்படின்னா அதுக்கு பேர் தான் கேன்சர். இன்னைக்கு கத்தோலிக்க திருச்சபையிலையும் இருந்துகிட்டு கத்தோலிக்க திருச்சபை பாரம்பரியம், நம்முடைய குருக்கள், ஆயர்கள், ஏன் திருத்தந்தையை கூட இன்னைக்கு விமர்சிக்கின்ற நிறைய மக்களை நம்மால பார்க்க முடிகிறது. வெல் அண்ட் குட், நீங்க விமர்சிங்க. ஆனா அவங்களுக்கு ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறேன். என்னைக்காவது ஒரு நேரமாவது உங்களுடைய குருவானவருக்காக, உங்களுடைய ஆயருக்காக அல்லது திருத்தந்தைக்காக முழந்தாள் படியிட்டு ஜெபித்திருப்பீங்களா?
எல்லாரையும் சொல்லல, அந்த விமர்சனம் பண்ணக்கூடிய அந்த நபர்களை ஒரு நாளாவது நீங்கள் ஜெபித்திருப்பீர்களா? அன்பு உறவுகளே, நாங்க எல்லாரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம் குருவானவர்கள். ஆனா யாருமே பெர்ஃபெக்ட் கிடையாது. அது குருக்களா இருக்கலாம், ஆயரா இருக்கலாம், திருத்தந்தையா இருக்கலாம், எல்லாரும் உங்களை போன்றவர்கள் தான். உங்களிருந்து நாங்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாங்க அழைக்கப்பட்டது எங்களுடைய தகுதியை பார்த்து அல்ல, மாறாக கடவுள் இரக்கம் உள்ளவர், அதனால எங்களை அழைத்திருக்கிறார். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு முறையும் குருக்களை நீங்க விமர்சிக்கிறீங்க அப்படின்னா, திருச்சபையை விமர்சிக்கிறீங்க அப்படின்னா, அவங்களுக்காக நான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்டுட்டு நீங்க விமர்சிங்க. உங்க மத்தியில இருந்து தான் ஆண்டவர் எங்களை அழைத்திருக்கிறார். அதனாலதான் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியில கண்டிப்பா இதை நீங்க பார்த்திருப்பீங்க. குருவானவர் மக்களுக்கு பின்னாடி இருந்து மெயின் வாசல்ல இருந்து வருவார். அதனுடைய நோக்கம் என்ன? மெயின் வாசல்ல இருந்து வந்து அவர் கிரியேட்டிவிட்டி அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல, உங்கள் மத்தியிலிருந்து ஆண்டவர் இந்த குருவானவரை அழைத்திருக்கிறார். எதற்கு? உங்களுக்கு பணி செய்ய. கண்டிப்பா குருக்களை நிறைய பேர் பிரச்சனைக்குரியவங்க இருக்கிறாங்க, அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துறவங்க இருக்கிறாங்க, அதிகாரத்தை கொண்டு ஏழை மக்களை கொடுமைப்படுத்துறவங்க இருக்கிறாங்க, இல்லைன்னு இல்லை. ஆனா அவங்களுக்காக நீங்க ஜெபிச்சிருக்கிறீங்களா அப்படிங்கிறத என்னுடைய கேள்வி. நீங்க விமர்சிங்க, கேள்வி கேளுங்க, போய் சண்டை போடுங்க, ஆனா ஒரு நாளாவது உங்களுடைய குருவானவருக்காக ஜெபிச்சிருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் அந்த திருப்பலியை நிறைவேற்றும் பொழுதும், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த அப்பத்தை கையில எடுக்கும் பொழுதும், அதே போல அந்த கன்ஃபெஷனல்ல அந்த பாவ சங்கீர்த்தன தொட்டியில உட்கார்ந்து இருக்கும் பொழுதும், ஒவ்வொரு குருவானவர்களும் படக்கூடிய அந்த கஷ்டம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அன்பு மக்களே, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எத்தனையோ நாட்கள் தனியா அவங்களுடைய அறைக்கு போய் நெஞ்ச அடித்து, ஆண்டவரே நான் எவ்வளவு பாவியாக இருக்கிறேன், எனக்கு ஏன் இவ்வளவு கிருபை, ஏன் எனக்கு இவ்வளவு அதிகாரம், ஏன் என்னை தேர்ந்தெடுத்தீங்க, நான் தகுதியானவனா அப்படின்னு கேட்காத குருக்கள் ஒருவர் கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த குருக்களின் ஒருவனாக உங்களோடு நான் இதை சொல்ல விரும்புகிறேன் மக்கள். இன்னைக்கு பொது நிலையினர்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க, எனக்கு ஹீலிங் கிஃப்ட் இருக்கு, ப்ரீச்சிங் கிஃப்ட் இருக்கு, அந்நிய பாஷை நான் பேசுவேன், நான் கை வச்சா நிறைய பேருக்கு குணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி. எஸ், ஆனா நல்லா தெரிஞ்சிடுங்க, இந்த கிஃப்ட் எல்லாமே சர்ச்சு அப்படிங்கிற அந்த அமைப்புக்கு கீழே தான். You are not above the church. இந்த கிஃப்ட் எல்லாமே தாழ்ச்சி அப்படிங்கிற அந்த புண்ணியத்துக்கு கீழே தான், மேலே கிடையாது. இதை இன்னும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கலாம் அன்பு மக்களே. இன்னைக்கு நிறைய வெளியூர்களில் போய் படிக்கிறோம், நிறைய சம்பாதிக்கிறோம், ஊருக்கு திரும்பி போகிறோம். ஒரு வில்லேஜ் எடுத்துக்கிடுங்களேன். அந்த வில்லேஜில் ஒரு பெரியவர் இருப்பார். அவரை பார்த்து தான் நம்ம வளர்ந்துருப்போம். அவருடைய அறிவுரைகளை கேட்டு தான் நம்ம நம்முடைய வாழ்க்கையை தொடர்ந்திருப்போம். அவரை நீங்கள் பார்க்கும் பொழுது ஒருவேளை போகும்போது ஒன்றும் இல்லாமல் இருந்திருக்கலாம், இப்போ வரும்பொழுது பட்டத்தோட, பதவியோட, பணத்தோட நீங்கள் வந்திருக்கலாம். ஏன் உங்கள் கையில் ஒரு பெரிய ஜெட்டே இருக்குதுன்னு வைங்களேன், சொந்தமாக உங்களுக்கு ஒரு விமானமே இருக்குது. அப்படிப்பட்டவங்க நீங்கள் வந்தால் கூட அந்த பெரியவரை பார்க்கும் பொழுது நீங்கள் என்ன நினைப்பீங்க? வணக்கம் செலுத்த மாட்டீங்களா? அது அவருக்கு கொடுக்கிற மரியாதை. இதுதான் திருச்சபை நம்ம பைபிள்ல புதிய ஏற்பாட்டில் நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா மூப்பர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறது. இந்த மூப்பர்கள் என்ற வார்த்தை தான் கிரேக்கத்துல பிரஸ்பித்தரோஸ் அப்படின்னும், அது அப்படியே லத்தீன் வந்து திரும்ப நமக்கு இப்போ ஆங்கிலத்துல ப்ரீஸ்ட் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கு.
அப்போ உங்களுக்கு ஒரு கிராமத்துல வாழ்க்கையே விட்டுட்டு, குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு, திருமணம் அப்படிங்கிற அந்த பந்தத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு ஆண்டவர் என்னை அழைத்திருக்கிறாரு, நான் அந்த மக்களுக்காக பணி செய்ய வாரேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்திருக்கிறாரு அப்படின்னா அது சாதாரண விடயம் அல்ல. உங்களால முடியுமா? ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் போயிருந்தா இதை விட பெட்டரா இருப்பேன்னு. ஏன் உங்களுடைய மகனை அல்லது உங்களுடைய மகளை துறவரத்துக்கு அனுப்பிட்டு இந்த மாதிரி விமர்சனம் செய்யறவங்க பேசலாமே, பேசலாமே. ஃபாதர்லாம் ஜாலியா இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. இந்த சந்தோஷமான இந்த ஜாலியான லைஃபுக்கு ஏன் உங்களுடைய பிள்ளைகளை இன்னைக்கு அனுப்ப முடியல? அந்த கேள்வியை நம்ம கண்டிப்பா கேட்கணும் அன்பு மக்களே. ஐயோ ஃபாதர் ரொம்ப குறையா பேசுறாரு அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. இந்த அமைப்பு இன்னைக்கு அப்படி இல்லை அப்படிங்கிறதுனாலதான் இன்னைக்கு நம்ம இந்த உலகத்துல நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த அமைப்பு நம்மை கட்டுப்படுத்துகிறது, இந்த அமைப்பு நம்மை சரிப்படுத்துகிறது, இந்த அமைப்பு நம்மை நெறிப்படுத்துகிறது. இந்த அமைப்புக்குள்ளதான் குருத்துவம் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த குருத்துவம் இல்லை அப்படின்னா நற்கருணை இல்லை, நற்கருணை இல்லைன்னா கிறிஸ்தவமே இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அன்பு மக்களே, இன்னைக்கு நிறைய பேருக்கு கிஃப்ட் இருக்கலாம், நிறைய பேருக்கு டேலண்ட் இருக்கலாம், குருக்கள்கிட்ட இல்லாதது. ஆனா அதை நினைச்சு நீங்க கர்வம் கொள்ளக்கூடாது. எப்பவுமே சாத்தான் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கிறத வச்சு உங்களை சோதிக்க மாட்டான், உங்ககிட்ட இல்லாததை கொண்டுதான் உங்ககிட்ட சோதிப்பான். எப்போ உங்களுக்குள்ள அந்த கர்வம் அப்படிங்கிறது வருதோ அந்த நொடியே, அந்த நொடி, அடுத்த நொடி இல்ல, அந்த நொடியே உங்களுக்குள் இருக்கிற தூய ஆவியானவர் வெளியே போயிடுவார். ஒரு புனிதர் உண்டு, அவங்க பேர் எனக்கு இப்போ கரெக்டாக ஞாபகம் வரல. ஆனா அவங்க கிட்ட கேட்பாங்க, உங்களுக்கு முன்னாடி வானதூதரும் ஒரு குருவானவரும் வந்தார் அப்படின்னா நீங்க யாருக்கு முதல்ல வணக்கம் செலுத்துவீங்க, யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த புனிதர் சொல்லுவாங்க, I think அன்னை தெரசான்னு நினைக்கிறேன், if I am not wrong, யாருன்னு தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்ப அவங்க சொல்லுவாங்க, வானதூதருக்கு இல்ல, நான் ஒரு குருவானவருக்கு தான் வணக்கம் செலுத்துவேன், முக்கியத்துவம் கொடுப்பேனே. காரணம், அவங்க கேட்கும் பொழுது என்ன சொல்றாங்க தெரியுமா? ஒரு வானதூதரால இயேசு கிறிஸ்துனுடைய உடலை இந்த மண்ணுக்கு கொண்டு வர முடியாது, சாதாரண அப்பத்தை இயேசு கிறிஸ்துனுடைய உடலாக மாற்ற முடியாது. ஆனா ஒரு குருவானவருக்கு அந்த அதிகாரத்தை இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிறார் இந்த திருச்சபையின் மூலமாக, அவருடைய அருள் பொழிவின் மூலமாக அப்படின்னு சொல்லி அந்த புனிதர் சொல்லுவாங்க. அன்பு மக்கள், நான் இப்படிலாம் சொல்றதுனால நீங்க குருக்களை ரொம்ப மதிக்கணும், ரொம்ப அப்படியே பாராட்டணும், அவங்கள கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்னு இல்லை. நான் மீண்டும் மீண்டும் சொல்வது, உங்களுக்கு எவ்வளவு கிஃப்ட் கொடுத்திருக்கலாம், எவ்வளவு டேலண்ட்ஸ் கொடுத்திருக்கலாம், எவ்வளவு சொத்து சுகங்களை கடவுள் கொடுத்திருக்கலாம், அதை எல்லாத்தையும் நீங்க இருக்கிறதுனால குருக்களை விமர்சிக்கிறோம் அப்படிங்கிறது வேண்டாம். மாறாக குருக்களுக்காக ஒரே ஒரு நாள் நீங்க மலர்ந்தால் படிக்கிட்டு ஜெபிச்சா போதும். இந்த நாள் குறிப்பாக ஒவ்வொரு குருவானவருக்காகவும் நீங்க ஜெபிக்க உங்களை தாழ்மையோடு இந்த காணொளி மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பா குருக்கள்ல குறைகள் உள்ளவங்க, கோபப்படுறவங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகம் சரியா செய்யாதவங்க எத்தனையோ பேர். இதே போல எத்தனையோ குறைகள் உண்டு. அவங்களுக்காக நீங்க ஜெபிங்க. குறைந்தபட்சம் இன்று ஒரு குருவானவருக்காகயாவது நீங்கள் ஜெபித்து விட்டு, எந்த குருவானவர் உங்களுக்கு ஒருவேளை பிடிக்கல அப்படின்னு நினைச்சீங்களோ அவங்களுக்கு முடிந்தா ஒரு வாழ்த்து செய்தியை அனுப்புங்க. குருவானவர்களுக்காக ஜெபிப்போம், குருத்துவத்திற்காக ஜெபிப்போம், குருக்களை குருத்துவத்தை மதிப்போம். இணைந்திருப்போம், விழித்திருப்போம். God bless you.